அண்ணா, திராவிடம்னா என்னண்ணா?
திராவிடம்னாக்கா ஆதி திராவிடம் தெரியும். திராவிடம்னா என்ன? திராவிட கட்சியும்பாங்க, ஆதி திராவிடம்பாங்க. திராவிடர்களுக்கு திராவிடம்தான். ஆ.
திராவிடம்னு சொல்றாங்கண்ணே, திராவிட கட்சிகள் திராவிடம்னு அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
திராவிடம்னா ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். அதே தான்.
திராவிடம்னா என்ன? திராவிட கட்சிகள் திராவிடம்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
தெரியாதுல்ல. உங்களுக்கு?
சத்தியமா தெரியாது.
என்ன திராவிடம்னு சொல்றாங்களே, திராவிட மாடல் திராவிடம்னு அப்படின்னா என்னண்ணா?
அப்புறம் திமுக.
திமுக.
திராவிட மாடல் திமுக, தீராவ திராவிட மாடல் திமுக.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
திராவிடம்னா வேற எதுவும் அர்த்தம் கிடையாது.
திராவிடனாக்கா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு கூட சொல்லலாம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம்.
நன்றி. திராவிடம்னா என்னன்னு தெரியுமா?
தெரியலைங்க, நம்மளும் வந்து கேட்டால் கிராமத்தில்.
என்ன திராவிடம்னா என்னண்ணா?
திராவிடம்னா நான் போகணும் பேச முடியாது.
அண்ணா உங்களுக்கு தெரியுமா? சிஸ்டர் உங்களுக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியுமாண்ணா?
அப்படிலாம் இல்லை, தெரியாது.
தெரியாது. தெரியாது. அண்ணா, திராவிடம்னா என்னன்னு தெரியுமா?
எவ்வளோ?
திராவிடம்னா தெரியுமா தெரியாதாண்ணா?
தெரியாதுண்ணா.
திராவிடம்னு சொல்றாங்களா, திராவிடம்னு அப்படின்னா என்னன்னு தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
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 திராவிட கட்சிகள்னு சொல்றாங்க, திராவிடம்னு சொல்றாங்க, அப்படின்னா என்ன தெரியுமா தெரியாதா?
ஆமா. தெரியாது, எனக்கு தெரியாது. தெரியாது தெரியாது.
அப்படின்னா என்ன தெரியாது?
ஆ, தெரியாது.
திராவிடம்னு சொல்றாங்களா, அப்படின்னா என்னண்ணா?
சாரி.
திராவிடம்னா என்னன்னு தெரியுமாண்ணா?
எனக்கு தெரியாது.
திராவிட மாடல் திராவிடம்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்னன்னு தெரியுமா? தெரியாது. அண்ணா அப்படின்னா தெரியுமா தெரியாதாண்ணா?
தெரியாதுண்ணா.
தெரியாது. திராவிட மாடல் திராவிட கட்சிகள் அப்படிலாம் சொல்றாங்களா, அப்படின்னா என்னன்னு தெரியுமா? திராவிடம்னா என்ன?
திராவிடம்னா சப்போஸ் எனக்கு தெரியாது.
தெரியாது.
அவனுக்கு தெரியும். எனக்கு எனக்கு அப்படிலாம் தெரியாது.
பிரதர், இந்த திராவிட மாடல் திராவிடம்லாம் சொல்றாங்களே, அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
இல்லை, எனக்கு தெரியாதுண்ணா. இவங்க தெரியாது.
உங்களுக்கு அண்ணா, இவரு
தெரியாது தெரியாது.
சார், இந்த திராவிட மாடல் திராவிடம்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்னன்னு தெரியுமா? திராவிடம்னா
தெரியலைங்களே.
நாங்க வெளியூர்.
பிரதர், பிரதர், திராவிடம்னு சொல்றாங்களே, திராவிட மாடல் திராவிடம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
திடீர்னு புரியல.
திராவிடம் சொல்றாங்களே, திராவிட மாடல் ஆட்சி திராவிடம் அப்படின்னு சொல்றாங்க. திராவிடம்னா என்ன?
திராவிடம்னா நம்மளோட இது நம்ம நம்மளோட மண்ணோட நிலத்தோட பண்பாடு, அதை சொல்லுவாங்க திராவிடம், அதுதான் சொல்லுவாங்க. அதுக்கான இது.
தமிழர்னா
தமிழர்னா நம்மளோட மொழி, மொழிக்கான அடையாளம், அதோட இனம். ஆனால் அது வந்து தமிழ், இந்த தெலுங்கு, மலையாளம் இந்த நாலும் சேர்ந்தது தான் திராவிடம்னு சொல்லுவாங்க. திராவிடம்
வந்து திராவிடமா தமிழரா?
தமிழர் தான். ஆனால் அதுவும் திராவிடத்துக்கு இன்னொரு பேர் தான் சொல்லுவாங்க. திராவிடமும் தமிழர்களோட இன்னொரு அடையாளம்னு சொல்லுவாங்க.
இல்லை, தமிழர் தான், திராவிடம் வேற. திராவிடங்கிறது தமிழர் தான். ஏன்னா திராவிடங்கிறது அது அதில் அங்கே அங்கேருந்து வர்றது. தமிழ்ங்கிறது நம்ம பாரம்பரியமாக இருக்கிறது. அதனால தமிழ் தான் நம்ம, திராவிடம் கிடையாது. இது
ஐயா, இந்த திராவிட மாடல் திராவிடம்னு சொல்றாங்கல்ல, அப்படின்னு என்னன்னு தெரியுமா? திராவிடம்னா என்ன?
என்னன்னு தெரியலீங்க.
தெரியல. உங்களுக்கு தெரியுமாயா?
தெரியாதுங்க.
திராவிடம்னா என்னன்னு தெரியுமா?
அது அங்கே போனா
இல்ல, தெரியும் தெரியாது.
திராவிடம் தெரியாது.
திராவிட மாடல் திராவிடம்னு சொல்றாங்கல்ல, திராவிடம்னா என்னன்னு தெரியுமா?
திராவிடம்னா அது ஒரு கழகம்.
கழகம். வேற எதுவும் இல்லையா?
வேற எதுனா ஒரு கட்சி மாதிரி.
கட்சி மாதிரி.
ஆமாம்.
தம்பி, திராவிட மாடல் திராவிடம் அப்படின்னு சொல்றாங்க, அப்படின்னா என்னன்னு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாது.
என்ன, திராவிட மாடல் திராவிடம்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்னன்னு தெரியுமா தெரியாதா? தெரியாது. திராவிட மாடல்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
தெரியாதுண்ணே.
தெரியாது. அப்ப தமிழரா திராவிடரா?
தமிழர்.
தமிழர். திராவிட மாடல் அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
திராவிட மலர்னா அது டிஎம்கே உள்ளதுல இதுல அது கட்சி இதில் உள்ளதுல அது.
கட்சி பேரா? வேற எதுவும்?
வேற எதுவும் அதுதான் அது இதில் தானே இருக்கும்.
பொருள் இருக்கா?
அது அது கேஸ்டில் தானே இருக்கும். அதெல்லாம் ஆதி திராவிடர் இதெல்லாம் அதெல்லாம் கேஸ்டோட இதுதான் அது.
திராவிடம்னா என்னண்ணா? திராவிடம்னா தெரியாதா?
தெரியாது, நமக்கு தெரியாது. தெரியாது.
திராவிடம்னா என்னண்ணா?
திராவிடம்னா தெரியல, நமக்கு தெரியாது.
திராவிடம்னா என்னண்ணா? உங்களுக்கு தெரியுமா? தெரியாதா? உங்களுக்கு தெரியுமாண்ணா? திராவிடம்னா என்னன்னு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
திராவிடம்னா என்னன்னு தெரியுமா? திராவிடம்னா என்னன்னு தெரியுமா?
எனக்கு தெரியாதுயா.
திராவிடம்னா என்னண்ணா?
திராவிடம்னா அடிமை சமூகத்திலிருந்து விடுபட விடுபடுவதற்காக உருவான ஒரு இனம் திராவிட சமூகம். அதனால் கண்டிப்பாக திராவிடங்கிறது வரவேற்கக்கூடிய ஒன்று.
நன்றி. திராவிடம்னா என்னன்னு தெரியுமா? தெரியாதா?
தெரியாது.
திராவிடம்னா என்னன்னு தெரியுமா?
தெரியாதுண்ணா.
திராவிடம்னா என்ன?
தெரியாதுங்க சார்.
உங்களை வந்து திராவிடரா தமிழரான்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
தமிழர் தான்.
திராவிடம்னா என்னன்னு தெரியுமா? தெரியும் தெரியாது?
தெரியாது.
உங்களுக்கு? உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
திராவிடம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? திராவிடம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
திராவிடம் என்ன? திராவிடம்னா என்ன தெரியாது? தெரியாதா?
தெரியாது.